Shatamanam Bhavati Shatayu Purusha Satendriya Ayushyeveindriye Pratishthati.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே.
நாற்புறமும் அலைகள் அடிக்க நீ ஒரு தீவென தனித்திருக்க,
பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன், பூ முடிக்க யாரும் இன்றி கண்ணி இருந்தேன்.
சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன், பொட்டு ஒன்று தொட்டு வைத்து பூவை அடைந்தேன்.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே.
நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் உங்களை வந்து பார்க்கணும்.
ராசி இல்லை இவள் என பலர் தூற்றிய போது, ராப்பகலாய் எழும் துயர் உனை வாட்டிய போது,
நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க? எவ்வளோ சென்னையிலேருந்து இங்கே வந்து 2 வருஷம் ஆகுது.
சுடுமொழி நாளும் கேட்டு இரு சிறுவிழி நீரில் ஆட,
இங்கே எப்படி உங்களுக்கு பரவாயில்லையா சாப்பாடுலாம்?
சாப்பாடுலாம்
ஓர் நதி வழி ஓடும் ஓடம் என விதி வழி நானும் ஓட.
போதும் போதும் வாழ்க்கை என்று ஏழை மாது எண்ணும் போது நானும் அணைத்திட.
கிடைக்காது. வயசாக இருக்காரு.
பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன், பூ முடிக்க யாரும் இன்றி.
காசுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஓ, அப்படி தர்மம் தான் எடுக்கணும். உங்கள் தர்மம் எடுக்கிறது ஓரளவுக்கு வருதா காசு?
ரொம்ப விரோதிகள் அதிகமாயிட்டாங்க.
ம்.
என்ன பண்ணுறது? அந்த நடுவில் நம்ம மரும்னா என்ன தெரியுமா?
ஆ, அப்படி தெரியல.
மரும்னா இப்போ நான் வந்து செத்து செத்து பொழைக்கிறேன் ஒரு ஒரு நிமிஷமும்.
ஏன்?
ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நிமிஷமும் தலை போகுது எனக்கு தலை.
எதனால?
விரோதிங்கனால தெரியுமா?
தெரியாது.
உங்களுக்கு யாருன்னா வரலாறு பற்றி என்ன தெரியுமா?
எதுவும் தெரியாது.
அது மாதிரி அப்போ உங்ககிட்ட சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
ம்.
நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு ஒரு நிமிஷமும் தலை வந்து வெட்டி வெட்டி எழுதுறாங்க, புரியுதுங்களா?
ம்.
ஆ?
இப்போ அந்த பேய் மாதிரி சொல்லுவாங்களா அதுவா?
பேய் கிடையாது.
ஆ.
நான் சொன்னா பைத்தியக்காரர் தான் சொல்லுங்க, வேணாம் விடுங்க.
சொல்லுங்க.
மோடி சார் தான் தலை எடுக்கிறா நம்புவீங்களா நீங்க?
ம்.
என் தலை போதுனாக்கா மோடி சார் தான் எடுக்கிறாங்க சார் நம்புவீங்களா?
ம்.
என் தலை முதல்ல கண்ணுல எல்லா கண்ணுலையும் எல்லாம் இருக்காங்க தெரியுமா?
ம்.
அதெல்லாம் சொன்னா வேணாம். முதல்ல உடம்பு இருந்தா என்ன தெரில எனக்கு, தனித்தனியாக தெரியல நான் முதல்ல.
ம். ம். மன நிம்மதி இல்லை 2 வருஷமா.
மன நிம்மதியா?
ம்.
உயிரே இல்லை எனக்கு.
உயிரே இல்லை.
மன நிம்மதி போயிட்டீங்க, உயிரே இல்லை எனக்கு.
ம். ம்.
ஏதோ கடமைக்கு சாப்பிட்றேன்,
ம்.
ஏதோ சாப்பிட்றதுனால கொஞ்சம் சக்தி கிடைக்குது.
ம்.